மூணாறில் நிவாரண முகாமில் தங்கியுள்ளவர்களை வருவாய் அதிகாரிகள் வீட்டிற்கு செல்ல கூறியதால் முகாமில் தங்கியிருந்தவர்கள் மூணார் டவுனில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேவிகுளம் எம்எல்ஏ ஏ ராஜா மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தி 10 குடும்பங்கள் மீண்டும் முகாமிற்கு அனுப்பப்பட்டனர்.
பலத்த மழையில் லட்சம் நகரில் மண் சரிந்து ஒருவர் மரணமடைந்த பகுதியில் ஆபத்து வாய்ப்பு அதிகமுள்ள குடும்பங்கள் இந்த பகுதியிலிருந்து அதிகாரிகள் மவுண்ட் கார்மல் தேவாலயத்துக்கு சொந்தமான ஹாலில் தொடங்கப்பட்ட முகாமிற்கு மாற்றினர். மழை குறைந்ததோடு வருவாய்த்துறை அதிகாரிகள் முகாமில் தங்கியுள்ள குடும்பத்தினரிடம் வீடுகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொண்டனர். ஆனால் ஆபத்தான பகுதியில் தங்குவதற்கு தகுதியில்லாத வீடுகளில் தங்க தாங்கள் தயாரில்லை என்றும் இந்த குடும்பங்கள் தெரிவித்த போதும் பலனில்லை. இதோடு முகாமில் தங்கியிருந்தவர்கள் டவுனில் உள்ள காந்தி சிலைக்கு முன்பு பல மணி நேரம் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாங்கள் இந்த மூணாறுலேயே தான் பிறந்து வளர்ந்தவங்க. எங்களுக்கு நாங்கள் இருக்கிறது எம்ஜி காலனியில். எங்கள் எம்ஜி காலனியில் தான் மண் இடிஞ்சதேவும் வந்து 2 மாசமா எங்களை கேம்பில் வச்சுருந்தாங்க. நாங்கள் 4 குடும்பம் அந்த மண் இடிஞ்ச இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு வேற நிவர்த்தியே கிடையாது. இப்போ போங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ஒரு உயிர் போயிடுச்சு. அவங்க ஒரு வயநாடு மாதிரி அவங்க ஆயிருக்குன்னு கேட்குறாங்க வில்லேஜ் ஆஃபீஸர். வயநாட்டுக்காரவங்க மட்டும் உயிரா? என் காலனியில் உள்ளவங்க மக்கள் உயிர் கிடையாது. அந்த 10 வீட்டுக்காரவங்க மனுஷன் இல்லையா? 10 குடும்பத்துக்காரவங்க ஏன் எதுவும் செய்ய? நாங்கள் என்ன கேட்குறோம்? எங்களுக்கு படுத்து இருந்துக்க இடம் கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க எங்களுக்கு? பஞ்சாயத்துல இருந்து என்ன செஞ்சிருக்காங்க? இல்ல யாரு வந்து எங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? இந்த 2 மாசமா நாங்க இருந்தாலும் இருக்க ஊர் மக்களும் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுத்தாங்க. சாப்பாடு இல்லைன்னா சொல்லல. இன்னைக்கு திடீர்னு போங்க போங்கன்னு சொன்னா நாங்க எங்க போய் இருப்போம்? எங்களுக்கு இது ஒரு தீர்மானம் கிடைக்கணும். விறுவிறுன்னு வந்தாங்க. வந்துட்டு இப்ப என்ன செஞ்சிருக்காங்க? சிலிண்டர்ல இருந்து பாத்திரத்துல இருந்து எல்லாத்தையுமே அவங்க எடுத்தாங்க. இந்த சின்ன பிள்ளைய காய்ச்சல் படுக்க வச்சதுக்கு என்னங்க நாங்க படுக்கையில எடுக்கட்டும்னு கேட்காரு. குழந்தைய தூக்க நாங்க போகணுங்கிறாங்க. காலையில ஒரு வில்லேஜ் ஆபீசர் உட்கார்ந்து கேட்காரு, நீங்க என்ன தீர்மானம் பண்ணிட்டு கிளம்பலையா கிளம்பலையான்னு. வில்லேஜ் ஆபீசர் நேற்று போன்ல கேக்குது, நீங்க என்ன இதுல நீங்க நம்பிக்கையில உட்கார்ந்துருக்கீங்க, என்ன நடக்கும்னு நினைச்சு உட்கார்ந்துருக்கேன்னு கேக்குது.
4 மணிக்கு தொடங்கிய போராட்டம் இரவு 10 மணி வரை நீண்டதோடு தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜாவும் மக்கள் பிரதிநிதிகளும் போராட்டம் நடத்தியவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். தற்காலிகமாக முகாமிற்கு இவர்களை மாற்றியுள்ளனர். குடும்பங்களை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கான கூட்டம் மக்கள் பிரதிநிதிகளும் இந்த குடும்பங்களை வேறு இடங்களுக்கு மாற்றுவதற்கான கூட்டமும் நடைபெற்றது. News bureau, Munnar.